சேலம் மாவட்டம் எடப்பாடி ஒன்றியத்தில் உள்ள வெள்ளரி வெள்ளி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் அதிமுக ஆட்சியின் போது ரூபாய் பத்து கோடிக்கு மேல் கையாடல் நடந்தது. இன்று வரை உரியவர்களுக்கு பணத்தை மீட்டு கொடுக்கவில்லை. இதனால் கூட்டுறவு கடன் சங்க அதிகாரிகளை கண்டித்து பாமக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக அறிவித்திருந்தனர். இது சம்பந்தமாக எடப்பாடி அருகே உள்ள வெள்ளேரி வெள்ளி வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க செயல் ஆட்சியர் சோபன்ராஜ், ஃபீல்டு ஆபீசர்கள் பார்கவி, மணிகண்டன், பிரியவர்த்தினி ஆகியோர் சேலம் தெற்கு பாமக மாவட்ட செயலாளர் செல்வராஜ் மற்றும் பாமக நிர்வாகிகளை வரவழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் பாமக நிர்வாகிகள் வைத்த எட்டு கோரிக்கைகளில் மூன்று கோரிக்கைகள் ஏற்கப்பட்டு உடனடி தீர்வு காணப்பட்டது. மீதமுள்ள ஐந்து கோரிக்கைகளை ஒரு மாதத்திற்குள் நிறைவேற்றி தருவதாகவும் கூட்டுறவு சங்க அதிகாரிகள் உத்தரவாதம் அளித்தனர். இதனை ஏற்று பாமக நிர்வாகிகள் போராட்ட அறிவிப்பை கைவிட்டு சென்றனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.
விவசாயிகளை கடவுளாக மதிக்கும் மருத்துவர் அண்ணன் அன்புமணி அவர்களின் ஆணைக்கிணங்க வெள்ளரி வெள்ளி கூட்டுறவு கடன் சங்கத்தில் கடன் பெற்றும் நகைகள் விவசாயத்தின் அடிப்படையில் அடகு வைத்தும் விவசாய கடன் பெற்றும் உள்ள விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக இந்த ச- சங்கத்தில் பணம் திருப்பி த- தராமலும் புதிதாக கடன் வழங்காமலும் நிலுவையில் உள்ளது. இந்த கோரிக்கையை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக மருத்துவர் ஐயா அவர்களின் மருத்துவர் சென்னையா அவர்களின் ஆணைக்கிணங்க நாளை விவசாயிகளின் உடன் இணைந்து ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவித்திருந்தோம். இதன் மத்தியில் கூட்டுறவு சங்கத்தின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எங்களை தொடர்பு கொண்டு நாங்கள் வைத்த எட்டு கோரிக்கைகளை மூன்று கோரிக்கைகளை இன்றோடு இன்றே நிறைவேற்றி மீதி உள்ள கோரிக்கைகளும் ஒரு மாதத்தில் நிறைவேற்றி கொடுக்கிறோம் என்று கூறியிருந்தார்கள். எங்கள் முன்னிலையிலே விவசாயிகளுக்கு வைத்திருந்த அடகு வைத்திருந்த நகையிலும் திருப்பி கொடுத்தார்கள். டெபாசிட்டுக்காக வைத்திருந்த ப- பணத்தையும் திருப்பி கொடுத்துள்ளார்கள். இனி வரும் காலங்களில் இதுபோல் நடக்காது என்றும் அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்கள். நாங்களும் அவர்கள் சொல்வதை கேட்டு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து ஒரு மாத காலத்திற்கு இந்த போராட்டத்தை தலைமையின் அறிவுறுத்தலின்படி ஒத்திவைத்துள்ளோம். கூடிய விரைவில் இந்த ஒரு மாத காலத்தில் விவசாயிகளுக்கு கூட்டுறவு சங்கத்தின் அதிகாரிகள் சொல்வது நடக்க நடக்கவில்லை என்றால் மீண்டும் தலைமையின் ஆணைப்படி மிகப்பெரிய அளவில் மாவட்ட ஆட்சியர் த- தலம் அலுவலகத்தின் எதிரில் போராட்டம் நடைபெறும் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.